அன்னை திருமண சீரோட சம்மர் திருமண சீருங்க. அது என்ன அப்படின்னா ஒரு தொண்ணூத்தொன்பதாயிரத்துக்கு இங்க பாருங்க, ஒரு ஒன்றரை டன் ஏசி வோல்டாஸ்ல த்ரீ ஸ்டார் இன்வெர்டர் மாடலுங்க. அது அடுத்து வோல்டாஸ்ல ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று, ஒரு எலிஸ்டா ஸ்மார்ட் ஆண்ட்ராய்ட் டிவி ஒன்று தேர்ட்டி டூ இன்ச்சஸ்ல, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ஒரு பெரிய பீரோ ஒன்று, அடுத்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி உள்ள உட்டன் காட் ஒன்று, அதுக்கு ஃபுல் ஃபோம்ல மேட்ரஸ் ஒன்று, ரெண்டு பில்லோ, ஒரு பெட் கவர், நாலு சேரு, ஒரு டீபாய், இது எல்லாமே சேர்த்து வெறும் தொண்ணூத்தொன்பதாயிரம். இது தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். இது நம்ம அன்னை திருமண சீர்ல மட்டும்தாங்க. இன்னைக்கு சம்மருக்காக ஒரு பெஸ்ட் ஆஃபராக இதை கொண்டு வந்திருக்கோம். வெறும் தொண்ணூத்தொன்பதாயிரத்துக்கு. இன்னைக்கு நீங்க வந்து ஒரு கட்டில் பீரோ பிளஸ் வந்து ஒரு ஏசி எடுத்தாலே தொண்ணூத்தொன்பதாயிரம் வரும். ஆனா நம்ம எல்லாம் சேர்த்தே தொண்ணூத்தொன்பதாயிரத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். இது அன்னை ஸ்டோர்ஸ் மற்றும் furnitures ல சென்னையில கூடுவாஞ்சேரியில இருக்கு, திருவண்ணாமலையில நம்ம கடை இருக்குங்க. வீடியோ கால் மூலியமாவோ இல்ல ஃபோன் கால் மூலியமாவோ நீங்க புக் பண்ணலாம். நீங்க புக் பண்ணா போதும், எல்லாமே பிராண்டட் தான். உங்களுக்கு எல்லாமே வாரண்டி, வாரண்டி இல்லாத பொருளே இல்ல. தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி. மறக்காம கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க.